ஆனையிறவு உப்பின் பெயரை மாற்ற ஒப்புக்கொண்ட அரசாங்கம். அரசாங்கத்திடம் சயித் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. இலங்கையில் கோவிட் உள்ளிட்ட வைரஸ் தொற்றுகள் குறித்து சுகாதார அமைச்சர் விடுத்துள்ள அறிவிப்பு. இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. 14 வயது சிறுமியின் எலும்புக்கூடுகள் யாழ் செம்மணியில் மீட்பு. யாழில் கடை உரிமையாளர் மீது வாள்வெட்டு, தொடரும் பயங்கரம். கிளிநொச்சியில் 3 கிலோ கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணையம் விரைவில் ஆரம்பம். துருக்கியை உலுக்கிய நிலநடுக்கம், ஜன்னல் வழியாக குதித்த மக்களால் பரபரப்பு. யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என மறுபெயரிடப்பட்டு உள்ளூர் சந்தை வழங்கப்படும் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த பதிலை வழங்கியுள்ளார். முன்னதாக ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ரயலுனு என்று அழைக்கப்பட்டது. இந்த நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக சமீபத்தில் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். சில பிரச்சினைகள் காரணமாக நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். உள்ளூர் சீனி உற்பத்திக்கு 18% வட் வரியும் இறக்குமதி செய்யப்படும் சீனிக்கு 50% வட் வரியும் விதிப்பதற்கான காரணத்தை விளக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின்படி அரசாங்கம் செயல்படுவதாக அரசாங்கம் முன்னர் கூறியதாக தெரிவித்த கருத்தை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் இன்று நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடிய பின்னர் உள்ளூர் சர்க்கரைக்கு விதிக்கப்பட்ட 18% வட் வரியை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சயித் பிரேமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் சுனில் ஹந்துநெந்தி ஒரு பொருளுக்கு மட்டும் வட் வரியை நீக்க முடியாது என்று பதில் வழங்கியுள்ளார். இலங்கை வரிச்சட்டத்தில் அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை என்று அமைச்சர் ஹந்துநெந்தி கூறியுள்ளார். மேலும் எதிர்காலத்தில் வட் வரியை குறைப்பதில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
கோவிட் தொற்று அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டெங்கு, சிக்கன் குஞ்சா, இன்ஃபுளுவன்சா மற்றும் கோவிட் தொற்று அபாயங்கள் குறித்து சுகாதாரத்துறை உரிய கவனம் செலுத்தி வருகிறது. அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்றுக்கள் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என அறிவித்துள்ளார். எனினும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் கூறுகையில், கோவிட் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்கான முறையானதொரு திட்டம் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்தியாவில் தற்போது கோவிட் வைரஸ் தொற்று பரவு வீதம் அதிகரித்துள்ள நிலையில் அங்கிருந்து நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முச்சக்கர வண்டிகளை ஓட்டும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் புதிய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதற்கமைய அனைத்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் முச்சக்கர வண்டிகளை ஓட்டுவதற்கு தற்காலிக உரிமத்தை பெற வேண்டும் என்பது கட்டாயமாகும். தற்காலிக உரிமத்தை பெற வெளிநாட்டினர் எழுத்துப்பூர்வ தேர்வு மற்றும் நடைமுறை பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் DPC Udayakumar தெரிவித்துள்ளார். ஓட்டுநர் உரிமங்களை வழங்கவோ அல்லது வெளிநாட்டினர் முச்சக்கர வண்டிகளை ஓட்டுவதற்கு வசதிகளை வழங்கவோ வேறு எந்த நிறுவனத்திற்கும் அங்கீகாரம் அளிக்கவில்லை எனவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் செம்மணியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைகுழியிலிருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் உரிமையாளர் படுகாயமடைந்த நிலையில் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அரியாலை பகுதியில் கடையொன்றினை நடாத்தி வரும் நபர் மீது நேற்றைய தினம் மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் அடங்கிய வன்முறை கும்பல் ஒன்று அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து தப்பித்துச் சென்றுள்ளனர். தாக்குதலில் படுகாயம் அடைந்தவரை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி மருதநகர் பகுதியில் 3 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மருதநகர் பகுதியில் இன்று குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதிகாலையில் கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மருதநகர் பகுதியில் பாலடைந்த வீடு ஒன்றில் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக ராணுவ புலனாய்வு துறையினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. ராணுவ புலனாய்வு துறையினர் போலீசாருக்கு அறிவித்ததற்கமைய கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு போலீஸ் மா அதிபரின் கீழ் உருவாக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர் சம்பவ இடத்துக்கு உடனே சென்றுள்ளனர். இதன்போது 3 பார்சல் கஞ்சாவை மீட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவைக்கான நடவடிக்கைகள் முழுமை பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை விரைவில் அறிமுகமாக உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் தொழில்நுட்ப கட்டமைப்புகளை ஸ்டார்லிங்க் வழங்கியவுடன் சேவைகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதி அமைச்சர் எரங்க வீரரட்ன கூறுகையில், அனைத்து முன் நிபந்தனைகளையும் அரசாங்கம் நிறைவு செய்துள்ளது. சர்வதேச தொடர்பு மற்றும் தகவல் கொள்கைக்கான ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தூதுவர் ஸ்டீவ் லாங்குடன் சிங்கப்பூரில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. மேலும் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு ஸ்டார்லிங்கிற்கு அனுமதி வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் உயிரை காப்பாற்ற பொதுமக்கள் ஜன்னல் பால்கனி வழியாக கீழே குதித்த சம்பவம் நடந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் மத்திய தரைக்கடல் கடலோர நகரமான மர்மாரிஸ் பகுதியில் இன்று அதிகாலையில் 5.8 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. வீடுகளை விட்டு வெளியேறி இந்த நிலநடுக்கத்தால் வீட்டில் இருந்த பொருட்கள் மற்றும் கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் பயந்து போன பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதுடன் மேலும் சிலர் உயிருக்கு பயந்து ஜன்னல் மற்றும் பால்கனி வழியாக வெளியே குதித்துள்ளனர். இதில் குறைந்தது 7 பேர் காயமடைந்துள்ளதுடன் மேலும் பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக துருக்கி பேரிடர் மற்றும் அவசர நிலை மேலாண்மை தலைமை அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக 2023ஆம் ஆண்டில் துருக்கியில் 7.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதில் 53,000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதுடன் தெற்கு மற்றும் தென்கிழக்கு மாகாணங்களில் லட்சக்கணக்கான கட்டடங்கள் சேதமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.